Welcome to TN Job Updates. TN Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த வேலைவாய்ப்பு தகவல் வந்திருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் இங்கிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இது. இந்த வேலைக்கான வேக்கன்சி எவ்வளவு, சம்பள விவரம் மற்றும் கல்வி தகுதி என்னென்ன அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் இங்கிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த நுகர்பொருள் வாணிப கழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 மாதத்திற்கு முன்பு மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் வேலைவாய்ப்பு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. தற்பொழுது பார்த்திங்கன்னா மதுரை மண்டலத்திற்கும் அறிவிச்சிருக்காங்க. இதே போல் உங்களோட மாவட்டத்திற்கு வர்றப்ப நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே போல் உங்களது மாவட்டம் என்ன அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களது மாவட்டத்திற்கு வர்றப்ப கண்டிப்பாக அறிவிப்பு கொடுக்குறோம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மதுரை மண்டலம் இங்கே நெல் கொள்முதல் நிலையத்திற்கு தான் வந்து ஆட்களை வந்து தேர்வு செய்ய இருக்காங்க. என்னென்ன மாதிரியான பதவிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர் மற்றும் காவலர் போன்ற பதவிகளுக்கு தான் வந்து ஆட்களை வந்து தேர்வு செய்ய இருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி எவ்வளவு அப்படின்னு பார்க்கலாம். பருவகால பட்டியல் எழுத்தர், சீசனல் பில் கிளர்க் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எனி டிகிரி, அதாவது எந்த ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலுமே வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ண போதுமானது. இதற்கான காலி இடம் பார்த்தீங்கன்னா 150 வேக்கன்சி வந்து இருக்குது. அடுத்தபடியாக பருவகால உதவுபவர், சீசனல் ஹெல்ப்பர், இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி, அதாவது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே வந்து இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கு எவ்வளவு வேக்கன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கும் 150 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பருவகால காவலர், சீசனல் வாட்ச்மேன், இந்த வாட்ச்மேன் பதவிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஆண்களிடமிருந்து மட்டுமே விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆண்கள் மட்டும்தான் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும்.
இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே வந்து நீங்கள் இந்த வாட்ச்மேன் பதவிக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கான வயது வரம்பு எவ்வளவுன்னு பார்க்கலாம். வயது வரம்பு சொல்லியிருக்காங்க. அதாவது எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கு 37 வயது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக எம்பிசி, பிசி, பிசி முஸ்லீம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா 34 வயது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஓசி இவங்களுக்கு வந்து 32 வயது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பணியிடங்கள் பார்த்திங்கன்னா முற்றிலும் தற்காலிகமானது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதை வந்து தெளிவாக போட்டிருக்காங்க. இது உடனே வந்து இந்த வேலை வந்து பர்மனெண்ட் வந்து பண்ண மாட்டாங்க. 1 இயர் ஆகலாம், 2 இயர் ஆகலாம், அதுக்கப்புறம் தான் வந்து பர்மனெண்ட் பண்ணுவாங்க. தற்பொழுது இந்த பணி வந்து தற்காலிகமானது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் இந்த வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் வந்து உரிய சான்றுடன் இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மதுரை மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டும்தான் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பங்களை பதிவு அஞ்சல் மூலமாக அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக விண்ணப்பதாரர்கள் வந்து தங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை வந்து கட்டாயமாக குறிப்பிட வேண்டும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. தங்களோட இமெயில் ஐடியை வந்து கண்டிப்பாக வந்து அந்த விண்ணப்பத்தில் வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலை வந்து நேர்முக தேர்வு மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அதனால் வந்து நேர்முக தேர்வுக்கான, அதாவது இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்து மெயிலில் தான் வந்து வரும், அதில் தான் வந்து அனுப்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இமெயில் ஐடியை வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து மறக்காமல் பிழை இல்லாமல் வந்து விண்ணப்பத்தில் குறிப்பிட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை வந்து தெளிவாக குறிப்பிட சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் மொத்தமாக இங்கே 3 வேலை இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது நீங்கள் இந்த 3 வேலைக்குமே வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா மூன்றையுமே வந்து ஒரே விண்ணப்பத்தில் வந்து சொல்லக்கூடாது. ஒவ்வொரு பதவிகளுக்கும் வந்து தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா 28/2/2025. நீங்கள் இந்த மாதம் 28ஆம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அதே போல் 28ஆம் தேதி மாலை 5 மணிக்கு பிறகு வரும் விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. 28ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிக்கு மேலே வந்து நீங்கள் விண்ணப்பம் வந்து போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே வர்ற விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய முகவரி, இங்கே வந்து முகவரி கொடுத்துருக்காங்க. இந்த முகவரிக்கு தான் வந்து விண்ணப்பங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி இந்த அட்ரஸை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சம்பள விவரம் பார்த்திங்கன்னா, அதாவது ஆரம்ப சம்பளம் மட்டும்தான் இங்கே கொடுத்துருக்காங்க. 5285 ரூபாய் ப்ளஸ் டிஏ, அந்த அலவன்ஸ், இந்த படின்னு சொல்லுவாங்களே அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி தான் இங்கே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஏற்றி கொடுக்கலாம். இதற்கு தேர்வு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நேர்முக தேர்வு மூலமாகவே வந்து தேர்வு செய்கிறாங்க. ஒன்லி இன்டர்வியூ மட்டும்தான் இருக்கும். அதாவது நேர்முக தேர்வுக்கு 50% மதிப்பெண்ணும், நம்ம எடுத்த கல்வி தகுதி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதிலிருந்து பெற்ற மதிப்பெண்களை வைத்து அதிலிருந்து ஒரு 50%மும் மொத்தமாக 100 மதிப்பெண்களுக்கு வந்து இந்த தேர்வு செய்யும் முறை வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதம் 28ஆம் தேதி தான் கடைசி தேதியாக சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போவே அப்ளை பண்ணிடுங்க. விண்ணப்பங்கள் வந்து நேரில் தான் வந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆன்லைனில் வந்து எந்த ஒரு விண்ணப்பமும் கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு ஒரு மாதிரி விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். மாதிரி விண்ணப்ப படிவம் இங்கே வந்து விண்ணப்பிக்கும் பதவியின் பேர், இந்த 3 பதவிகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் எந்த பதவியை வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துக்கோங்க. இந்த சைடு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. உங்களோட நேமு, தந்தை அல்லது கணவர் பெயர் கொடுத்துக்கோங்க, ஜெண்டர் கொடுத்துக்கோங்க. அடுத்து நிரந்தர முகவரி, தற்போதைய முகவரி, அதுக்கடுத்து கைபேசி எண் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேஸ்ட் என்ன அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் சப்கேஸ்ட், அதாவது பொதுப்பிரிவு, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்த, இதில் நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பிறந்த தேதி எழுதிக்கோங்க. கல்வி தகுதி, இங்கே வந்து கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. 8th, 10th, 12th degree, அதில் நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கொடுங்க. டிகிரியாக இருந்தால் அந்த சப்ஜெக்டில் நீங்கள் என்ன மேஜர் அப்படிங்கிறத கொடுங்க. இயர் ஆஃப் பாசிங் கொடுத்துருக்காங்க, நீங்கள் எந்த வருஷம் வந்து பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. டோட்டல் மதிப்பெண்கள், மொத்த மதிப்பெண்கள் உங்கள் டோட்டல் மார்க்ஸில் கொடுங்க. அவுட் ஆஃப் மார்க்ஸ் அங்கே நீங்கள் எத்தனைக்கு நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதிருந்தீங்க, அதாவது 600க்கா இல்லை 1200க்கு எழுதிருந்தீங்களா அப்படிங்கிறத கொடுங்க. 10th 8th அப்படின்னா 500 மதிப்பெண்களுக்கு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸு, உங்களோட பர்சன்டேஜை வந்து அங்கே போட்டுக்கோங்க. அடுத்தபடியாக அரசால் வழங்கப்பட்ட முன்னுரிமை சான்றிதழ் இருப்பின் அதன் விவரம், அதாவது நீங்கள் முன்னுரிமை சான்று ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா, அதாவது PSTM மற்றும் முன்னாள் இராணுவத்தினர், கணவனால் கைவிடப்பட்டோர், அந்த மாதிரியான சான்று ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதற்கான விவரத்தையும் நீங்கள் கொடுக்கணும். மின்னஞ்சல் முகவரி மெயில் ஐடி கொடுக்கணும். அதுக்கப்புறம் இணைக்க வேண்டியவை, இந்த விண்ணப்பத்தோட இணைக்க வேண்டியவை மாற்றுச் சான்றிதழ், அதுக்கப்புறம் அனைத்து மதிப்பெண் சான்றிதழ், சாதி சான்றிதழ், பட்டதாரி சான்றிதழ், ஆதார் அட்டை மற்றும் அரசால் வழங்கப்பட்ட முன்னுரிமை சான்றிதழ் ஏதும் இருப்பின் அதனையும் இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. டிசி, அதுக்கப்புறம் உங்களோட மார்க் ஷீட், எல்லா மார்க் ஷீட்டையுமே வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதி சான்று வைக்கணும். அதுக்கப்புறம் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அதற்கான சான்று, ஆதார் அட்டை மற்றும் முன்னுரிமை சான்று ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதற்கான முன்னுரிமை சான்றும் அதையும் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஃபோட்டோ ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.